அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இருமணம் இணையுமை திருமண நிகழ்விலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதற்கும் அவர்களுக்காக பிரார்த்திப்பதற்கும் வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று ஒரு சிற்றுரை உங்களுக்கு முன்னே நிகழ்த்தலாம் என்று ஆர்வப்படுகிறேன். இஸ்லாம் என்பது இயற்கை மார்க்கம். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வல்லவன் இறைவனால் வகுத்து தரப்பட்ட வாழ்க்கை நெறி. இஸ்லாம் துறவரத்திற்கு எதிரானது. இஸ்லாம் குடும்பவியலை ஊக்குவிக்கக்கூடியது. துறவரம், துறவிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையே வணக்கமாக்கிக் கொள்கிறார்கள். ஆம், உடையை குறைத்து, உணவை குறைத்து, சொந்த பந்தங்கள் இல்லாத பெற்றவர்களை துறந்து, மற்றவர்களை துறந்து அவர்கள் துறவிகளாக அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையையே வணக்கமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் குடும்ப உறவுகள் இருக்க வேண்டும். குடும்பம் தழைத்து செழித்து பல்கி பெருக வேண்டும். பிள்ளை பாக்கியங்களை அவர்கள் அதிகம் பெற்று வாழ வேண்டும். குடும்பம் குடும்பமாக அணி அணியாக அவர்கள் இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு மறுமை வாழ்க்கையிலே சொர்க்கத்திலும் அவர்கள் நுழைய வேண்டும் என்பதற்காகத்தான் உறவுகள், அதிலும் குடும்ப உறவுகள் மிகவும் ஊக்குவிக்கப்படுகின்றன. உயிரினம் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக வந்த அவர்கள், திருமணம் என்னுடைய வழிமுறை, அதை செய்து கொள்ளுங்கள், திருமணத்தை செய்யாதவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொல்கிறார்கள். ஆக திருமணம் ஒரு மனிதனை முழுமையானவனாக ஆக்குகிறது, கற்பு நெறி பேண வைக்கிறது. நல்லொழுக்க வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு திருமணம் மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. உறவை படைத்தான் அல்லாஹ். அந்த உறவு அரசு என்று சொல்லக்கூடிய இறைவனின் அரியாசனத்தின் கால்களை பிடித்துக் கொண்டு கெஞ்சியது. என் இறைவனை, என்னை நீ படைத்து விட்டாய், என்னை இந்த மனிதர்கள் பேணுவார்களா, உறவோடு வாழ்வார்களா என்று. எவரெல்லாம் உன்னை இணைத்து வாழ்கிறார்களோ அவர்களை நானும் இணைத்துக் கொள்வேன், யாரெல்லாம் உன்னை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை நானும் துண்டித்து விடுவேன் என்று உறவை ஆறுதல் சொல்லி தேறுதல் சொல்லி அல்லாஹ் தேற்றினான். அத்தகைய உறவிலே தந்தை உறவு இருக்கிறது. தந்தையுடைய மகிழ்ச்சியிலே அல்லாஹுடைய மகிழ்ச்சி இருக்கிறது. தந்தையுடைய கோபத்திலே அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. நீங்கள் தந்தைக்கு நல்ல பிள்ளையாக நடக்கும் போது தந்தை திருப்தி அடைந்தால் அல்லாஹ் திருப்தி அடைகின்றார். ஒரு நபித்தோழர் வந்து கேட்கின்றார், நான் பாசம் காட்டி நேசம் வைக்க ஒரு சிறந்த உறவை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று. உனது தாய், இரண்டாவதாக அப்பொழுது உனது தாய், மூன்றாவதாக உனது தாய் என்று மூன்று முக்கியத்துவத்தை தாய்க்கு இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. ஆகவே தாயை பேண வேண்டும், தந்தையை பேண வேண்டும். அதே நேரத்தில குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடியவர் மனைவிக்கும் சிறந்தவராக இருக்க வேண்டும். உங்களில் சிறந்தவர் யார் என்றால் ஊரெல்லாம் சிறந்தவர் என்று பெயர் வாங்குபவர் அல்ல, எவர் தன்னுடைய மனைவிக்கு சிறந்தவரோ அவரே உங்களில் சிறந்தவராவார். என்னுடைய மனைவியருக்கு நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே கணவனாகிய நீங்கள் மனைவிக்கு சிறந்தவராக இருக்க வேண்டும். அவர்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்கு கொண்டு அவர்களும் நீங்களும் விட்டு கொடுத்து நல்வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை நலமாக வளமாக அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும். சொல்லுவார்கள், இல்லறம் அல்லது இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று. ஆகவே இல்லற வாழ்க்கை என்பது மிக மிக முக்கியமானது. இந்த உறவுகள் பேணப்பட வேண்டும். இந்த உறவுகளோடு மனித சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து நம் அனைவரையும் இறைவன் படைத்ததாக சொல்கிறார். அந்த இருவரிலிருந்து இந்த உலகிலே பல பகுதிகளிலும் ஆண்களாக பெண்களாக நாம் பல்கி பெருகி இருக்கின்றோம். இன்று 700 கோடி பேர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அனைவரும் 700 கோடியாக பல்கி பெருகியதற்கு காரணம் குடும்ப உறவு. ஆக இந்த குடும்ப உறவுகள், நட்புகள், நேசங்கள், பாசங்கள் மிக மிக அதிகமானதாக இருக்க வேண்டும். இறை தூதர், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவர் ஈமான் கொள்ளவில்லையோ அவர் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. படைத்தவனை நம்பி, படைத்த இறைவனை நம்பி, வானவர்களை நம்பி, வேதங்களை நம்பி, அந்த வேதங்கள் வழங்கப்பட்ட இறை தூதர்களை நம்பி, இன்ப துன்பம் எதுவென்றாலும் அல்லாஹுடைய கலாகதிரிலே முன்னமே பதியப்பட்டிருக்கிறது என்ற விதியை நம்பி, மரணத்திற்கு பிறகு நிச்சயமாக வாழ்க்கை இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பி, இந்த ஆறையும் நம்பியவர் தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஆனாலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்காதவரை, ஒருவருக்கொருவர் உறவாக இல்லாதவரை, ஒருவருக்கொருவர் பாசமாக நேசமாக இல்லாதவரை நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானோடு இறை நம்பிக்கையோடு அதை இணைக்கிறார். உங்களுக்கு நான் ஒன்றை அறிவித்து தரட்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த இறை நம்பிக்கை முழுமையானதாக ஆகும் என்று சொல்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று சொல்பவருக்கு 30 நன்மைகள், இபாதத்துடைய நன்மைகள் என்று சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய மனைவியின் வாயிலே அன்போடு ஊட்டக்கூடிய ஒரு கவலம் உணவும், ஊட்டிவிட்டு மகிழக்கூடிய ஒரு கவலம் உணவும் உங்களுக்கு நன்மையானதாக தர்மமானதாக அமையும் என்று சொல்கிறார். தாம்பத்திய உறவிலே நீங்கள் ஈடுபடும் போதும் அந்த அல்லாஹுடைய பெயரோடு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்த வகையிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்னா ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த தாம்பத்திய உறவிலே ஈடுபடுகிறேன். இறைவா, எங்களை விட்டு ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக, எங்களுக்கு நீ வழங்கும் குழந்தை செல்வத்தை விட்டும் ஷைத்தானை விலக்கி வைப்பாயாக என்று ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடியவர்களாக இந்த ஹலாலான உறவை, ஆகமாக்கப்பட்ட திருமண உறவை, தாம்பத்திய உறவை மேற்கொள்ள வேண்டும். இந்த உறவிற்கு செல்லும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தோழர்கள் சொன்னார்கள், எங்களுடைய ஆசையை தணித்துக் கொள்வதற்காக, எங்களுடைய இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக நாங்கள் மனைவிகளிடத்தில் செல்கிறோம், அதற்கும் நன்மையா என்று. இதே இச்சையை, இதே சுகத்தை நீங்கள் திருமணம் அல்லாத வேறு வகையிலே ஜினா போன்ற விபச்சாரம் போன்றவற்றில் நீங்கள் ஈடுபட்டால் எப்படி அது உங்களுக்கு பெரும் பாவமாக பதியப்படுமோ, அதுபோல் நீங்கள் தாம்பத்திய உறவிலே ஹலாலான ஆகுமாக்கப்பட்ட மனைவியோடு நீங்கள் இன்பம் அனுபவிக்கும் போது அதுவும் உங்களுக்கு நன்மையாக பதியப்படும் என்று சொன்னார். ஆகவே குடும்ப உறவுகள் தழைத்து செழித்து இந்த உலகம் முழுவதும் அல்லாஹுடைய அந்த ஏற்பாடு நிலை பெற வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக துறவரத்தின் மூலமாக இந்த உலகம் அதில் உள்ள இன்பங்கள் எதையும் எவரும் அனுபவிக்க முடியாத நிலைகள் ஏற்படும். உலகம் முழுவதும் பயனுள்ள செல்வங்கள், அதிலே சிறந்த மனைவி இருக்கின்றார்களே, அவர்கள் எல்லாவற்றையும் விட பயனுள்ள செல்வங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். நீங்கள் மனைவியர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்கள் கணவர் உங்களை பார்த்தால் மகிழ்வூட்ட வேண்டும், அவர் கட்டளையிட்டால் கட்டுப்பட வேண்டும், அவர் ஆணையிட்டால் கட்டுப்படுவதோடு அவருடைய உடைமைகளை, உங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கணவனை தவிர, அதாவது அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இறைவனை தவிர எவருக்கும் சஜிதா செய்யக்கூடாது. அப்படி சிரவணக்கம் செய்யலாம் என்றால், காலில் விழுந்து வணங்கலாம் என்றால், கணவனுக்கு மனைவியை சிரவணக்கம் செய்ய சொல்லியிருப்பேன், சஜிதா செய்ய சொல்லியிருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு கணவனுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொன்னார். அடுப்பங்கரையிலே நீங்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், பொருள் தீர்ந்து விடும் போல இருக்கிறது. அந்த நேரத்திலே கணவன் அழைத்தாலும் நீங்கள் அதை போட்டுவிட்டு வர வேண்டும். தீர்ந்தாலும் பரவாயில்லை, கணவனுடைய சொல்லுக்கு மதிப்பளிக்க வேண்டும். நல்ல முறையிலே உடல் நலமாக நீங்கள் இருக்கும் போது, நீங்கள் மாத காலங்கள் இல்லாமல் இருக்கும் போது கணவன் படுக்கைக்கு அழைத்தால் அந்த தாம்பத்திய உறவுக்கு நீங்கள் வர வேண்டும். இல்லை என்றால் அந்த இரவு முழுவதும் வானவர்களுடைய சபித்தல் உங்களுக்கு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போல கணவனாகிய நீங்கள் உண்ணும் போது உண்ண கொடுங்கள், உடுக்கும் போது உடுக்க கொடுங்கள். அவர்களுக்கு ஏதாவது அவர்களுடைய குறை கண்டால் 4 பேருக்கு மத்தியிலே வைத்துக்கிட்ட அதை பகிரங்கப்படுத்தாமல் உங்களுக்குள்ளே அதை பேசி அவர்களுக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக பரஸ்பரம் உங்களுடைய வாழ்க்கையை நன்மையானதாக மகிழ்ச்சியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த மணமகனும் மணமகளும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும். இங்கு மட்டுமல்ல, அவர்கள் சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. இறை நம்பிக்கை உள்ள ஆண்களுக்கும் இறை நம்பிக்கை உள்ள பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்திலே அவர்களுக்கு உன்னதமான மாளிகைகள் இருக்கின்றது. அதன் கீழே சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். இது மகத்தான பாக்கியமாகும். அங்கு அவர்கள் நிலையாக இருப்பார்கள். இறைவனுடைய திருப்தி மிகப்பெரியது. இது மகத்தான வெற்றியாகும் என்று இறைவன் கூறுகின்றார். அத்தகைய இம்மை மறுமை வெற்றிகளை அடையக்கூடிய நன்மக்களாக இந்த வாழ்க்கையை நல்ல முறையிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பரஸ்பரம், ஏனென்றால் ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன், நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. ஆகவே ஆடைகளை நாம் எதற்காக அணிகிறோம்? மானத்தை மறைப்பதற்காக அணிகிறோம், கௌரவத்திற்காக அணிகிறோம், தட்பவெட்ப நிலைகளுக்காக அணிகிறோம். ஆடைகளை ஏதாவது அழுக்கப்பட்டால், அது கிழிந்து விட்டால் உடனே மற்றவர்கள் பார்க்கக்கூடாது என்று மறைக்கிறோம். அதுபோல கணவனுடைய குறைகளை மனைவி மறைக்க வேண்டும், மனைவியுடைய குறைகளை கணவன் மறைக்க வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ரத்தன சுருக்கமாக ஒரு பிரார்த்தனை சொல்லி தந்திருக்கின்றார்கள் மணமக்களை வாழ்த்துவதற்காக. பாரக் அல்லாஹு லக, உமக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. எதற்காக உம்முடைய உறுப்புகள் படைக்கப்பட்டிருக்கிறதோ, எதற்காக இந்த சிந்தனா சக்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எதற்காக உள்ளமும் உடலும் பார்வை புலனும் செவி புலனும் எதற்காக வழங்கப்பட்டிருக்கிறதோ, அது அத்தனையிலும் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அபிவிருத்தியை இறைவன் உங்களுக்கு நல்குவானாக. ஒபாரக அலைக்க, உங்களுக்காக இதையெல்லாம் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். உண்ணக்கூடிய உணவு, உடுக்கக்கூடிய உடை, இருக்கக்கூடிய இடம், படுக்கக்கூடிய படுக்கை, நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளை பாக்கியங்கள், இன்னும் ஏராளமான நிஅமத்துகள், பொருளாதாரங்கள் எல்லாவற்றிலும் அல்லாஹ் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அருள் வளங்களை அபிவிருத்தியை நல்குவானாக. ஜமா பைனகுமா ஃபீ கைர், நன்மையான காரியங்களிலே அல்லாஹ் உங்களை இருவரையும் ஒருங்கிணைப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.